சின்ன வயசுலேருந்தே எனக்கு ibaco ஐஸ்கிரீம் கேக் வந்து டிவியில் ஆட் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். சரி, இந்த பர்த்டேக்கு தம்பிக்கு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போயிட்டு ரேட்டு பார்த்தா ஹாஃப் கேஜி 960 ரூபா போட்டிருந்தாங்க. சரி, அப்புறமா நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை விட்டு வெளியே வந்தாச்சு. ஏன்னா 4 பேர் கூட அதை நல்லா சாப்பிட முடியாது அப்படின்றனால. அண்ட் டைமும் பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு அப்படியே மூவி போயிடலான்னு சொல்லி பிளான். ஸோ பிரியாணி தான் அந்த 4 மணி போல் வந்து கிடச்சிது. நாங்கள் நிறைய வந்து வெரைட்டி சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சோம். பட் கிடைக்கல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி வந்து தம்பி வந்து சாப்பிட மாட்டார். என்ன வச்சாலும் ரிட்டன் ரிட்டன் எனக்கு வச்சுட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ஊட்டி விட்டுட்டு அண்ட் சாப்பிட்டு ஓகே மூவி போயிடலான்னு சொல்லிட்டு வெற்றி தியேட்டருக்கு தான் வந்து போயிருந்தோம். குடும்பஸ்தன் படத்துக்கு தான் வந்து டிக்கெட் வாங்கியிருந்தோம். படம் செம்ம ஃபன்னு. தியேட்ரு ஃபுல்லாக ஒரே லாஃப் சவுண்டு தான். அந்தளவுக்கு காமெடி சீன்ஸோட படம் ரொம்ப நல்லா மூவ் ஆச்சு. அண்ட் நாங்கள் பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே படம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு கேக் வேறு ஆர்டர் சொல்லியிருந்தோம். 1.5 கேஜி ஒயிட் ஃபாரஸ்ட்டு வந்துட்டு 1000 ரூபாய் கிட்ட தான். சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.